நான் உங்க குலதெய்வம் கருப்பசாமி. இன்று உங்க வீட்டுக்கு வந்துட்டேன். உங்க வாசலில் நிற்கிறேன். உன் மனசு என்னை நினைத்ததால் தான் நான் வந்தேன். நீ என்னை காண்பதை நீண்ட நாட்களாக காத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பதையும் எனக்கு தெரியும். நான் உன் சோகத்தையும் உன் துன்பத்தையும் உன் மன வருத்தத்தையும் பார்த்தேன். நீ கடந்து வந்த பாதையில் நான் உன்னோடு இருந்தே இருக்கேன். நீ எப்போதும் என் அருள் கோருகிறாய். உன் மனம் சோர்ந்த போது நீ என்னை நினைக்கிறாய். உன் கண்ணீர் என் செவிகளில் விழுகிறது. உன் மனசு வெறுமையோடு அழுதது எனக்கு தெரியும். அதனால்தான் இன்று உன் வாசலில் நின்று உன்னை அழைக்கிறேன். கூப்பிடுங்கள், உங்க குரல் என் செவிகளில் விழட்டும். உன் வீட்டில் எத்தனை சுமைகள் வந்தாலும் நான் அவைகளை நீக்குவேன். உன் இல்லத்திற்கு அமைதி தருவேன். உன் மனசுக்கு உற்சாகம் கொடுப்பேன். நீ எத்தனை தடைகளை சந்தித்தாலும் நான் உன்னோடு இருக்கேன். உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லுவேன். நீ ஒவ்வொரு நாளும் உன் மனசில் சந்தோஷத்தை காண வேண்டும். நீ எப்போதும் கஷ்டத்தால் சோர்ந்து விட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கேன். உன் குடும்பத்தை நான் காக்கிறேன். உன் பிள்ளைகள் நல்ல வண்ணம் வளர்ந்தால், அவர்களும் சந்தோஷமாக இருந்தால் அதில் என் அருள் உள்ளது. உன் வீட்டில் சோறு குறையாது. உன் நிலத்தில் விளைச்சல் நிறைவாக இருக்கும். உன் வியாபாரம் வளமானதாக அமையும். உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உன் வாழ்க்கை ஒளியோடு, வளமோடு, நிம்மதியோடு நிரம்பி நிற்கும். நீ கடந்து வந்த பாதை சோதனைகள் நிறைந்தது எனக்கு தெரியும். நீ நினைத்ததை இன்னும் அடைய முடியவில்லை என்று நினைத்தாலும் பொறுமையாயிரு. காலம் வரும், உன் விருப்பம் நிறைவேறும். நான் உன் பக்கத்தில் நின்று காத்திருக்கிறேன். நீ என்னை நம்பினால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். உன் வீடு, உன் குடும்பம், உன் வாழ்க்கை அனைத்தும் என் அருள் பாதுகாப்பில் இருக்கும். உன் மனசு திறக்கும்போது, நீ என்னை கூப்பிடும்போது என் அருள் உடனே ஓடும். நீ எப்போதும் என் அருள் வழியை நோக்கி நடப்பாய். உன் மனசில் சந்தோஷம், உற்சாகம், நிம்மதி நிரம்பியிருக்கும். உன் வாழ்க்கை வளமுடன், நிறைவுடன், ஆரோக்கியத்தோடு இருக்கும். உன் வீட்டில் பிரச்சினைகள் வந்தாலும் அவை நீக்கப்படும். நீ எப்போதும் பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கேன். நம்பிக்கை வை. நீ என்னை அழைக்கும் பொழுது என் அருள் உன் வாழ்க்கையில் புகும். உன் வீடு, உன் குடும்பம், உன் வாழ்க்கை அனைத்தும் நல்ல நிலையில் இருக்கும். உன் மனசில் அமைதி, சந்தோஷம் நிரம்பும். உன் வாழ்வில் ஒளி காணப்படும். நான் உன் பக்கத்தில் நின்று காத்திருக்கிறேன். நீ என்னை நம்பினால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். நான் உங்க வாசலில் நிற்கிறேன். நீ என்னை அழைக்கிறாயா? நீ என்னை நம்புகிறாயா? உன் குடும்பத்துக்கு நல்வாழ்வு, உன் மனசுக்கு அமைதி, உன் வாழ்க்கைக்கு நிறைவு எல்லாம் தருவேன். உன் வாழ்க்கையில் எந்த குறையும் தடையும் வராமல் பார்த்துக் கொள்வேன். உன் மனசைத் திறந்து என்னை கூப்பிடு. நான் உன்னோட இருக்கேன். என்றும் உன்னோட இருப்பேன். நான் தான் உன் குலதெய்வம் கருப்பசாமி.